பலர் இன்று பொதுவெளிகளில் அச்சம் நாணமில்லாமல் காட்டுக்குள்ள சென்று மேட்டர் பண்ண பாக்கறாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனைய பத்தி யோசிக்கிறதில்ல. இந்த வீடியோல ஒரு பெண் எப்படி பாதிக்கப்படுகிறாள்னு பார்க்க போறோம். பொது இடங்களில் உடலுறவு என்பதில் பெண்கள் தெரியாமலே செய்யும் தவறுகள் இவைதான். இடத்தின் பாதுகாப்பை சரியா பார்க்கறதில்ல. எந்த இடம் தனிமையானது, அங்கே யாரும் வர முடியுமா, தப்பிச்சிட நல்ல வழி இருக்கிறதா என்று முழுவதும் சோதிக்காமே ஒரு இடத்தில் முடங்கிடுறாங்க. இது ரொம்ப பெரிய தவறு. எல்லை கோடு போடுறதில்ல. பொது இடம் நமக்கு எதுவரை சரி, எது சரியில்லை என்று முன்னாடியே தீர்மானிக்காம இருப்பது. பயத்துல வேணாம் தோணும் காரியத்துக்கும் சம்மதிச்சிடுறாங்க. இது பின்னாடி மனசுல கனமா இருக்கும். சட்ட பிரச்சனையை மனசுல வைக்கிறதில்ல. பொது இடம்னா அது சட்டரீதியா ஒரு குற்றம், போலீஸ், சமூக அவமானம் என்னதோயும் கணங்கள் வரும். இதை மனசிலேயே வச்சுக்காம செய்யறது. தனிப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கை எதுவும் எடுக்கிறதில்ல. தப்பிச்சிட வேணும்னா வழி இருக்கிறதா, ஃபோன் சார்ஜ் இருக்கிறதா, யாருக்காவது எங்க இருக்கோன்னு சொல்லி வைக்கிறோமான்னு பாக்குறதே இல்ல. மன அழுத்தத்தை தாங்கிக்க முடியாதது. இது த்ரில்லா இருக்கும், ஆனா செய்யும்போது பயம்தான் வரும். அந்த பயத்துல மனசு பதறிடும். அப்போ அனுபவம் நைட்மேரா மாறிடும். துணை நபரை நல்லா புரிஞ்சுக்காம இருப்பது. நாம் இருந்த இடத்துல திடீர்னு ஏதாவதுனா நடந்தா அவர் நம்ம காப்பாத்துவாரா, இல்ல தனக்குத்தானே பார்த்துட்டு ஓடிடுவாரா? இதுக்கு பதில் தெரியாம செய்யறது ரிஸ்க் தான். பின்விளைவு என்னவாகும்னு யோசிக்கிறதில்ல. அப்போ இது நல்ல நினைவா இருக்குமா, இல்லை வெட்டமா அருவருப்பா இருக்குமா, மனசுல என்ன தாக்கம் ஏற்படும்னு முன்னாடியே யோசிக்காம அப்ப பாத்துக்கலாம்னு செல்றாங்க. பொது இடத்துல செய்வது படம் மாதிரி ரொமான்டிக் இல்லை. ரியல் லைஃப்ல இதுல ரொம்ப ரிஸ்க் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புரிதல் தந்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு லைக், ஷேர் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.